வணக்கம். கேசோ POS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஒன்று டு சிக்ஸ். ஸோ இந்த டாபிக் மட்டும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து how to print bill Tamil or other regional language. So இதை வந்து first point. Second point, unit conversion entries. Unit conversion entries already நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் மறுபடியும் அதில் நம்ம யூடியூப் சேனலில் போயிட்டு இந்த C three master and item creation, so இந்த இதில் வந்து அந்த யூனிட் கன்வர்ஷனை பற்றி டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி weighing machine quote setup. Weighing machine வந்து உங்களோட வெஜிடபிள் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணுறீங்க, அந்த வேயிங் டீட்டெயிலை வந்து கம்ப்யூட்டருக்கு கெட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த செட்டப் வந்து உங்களுக்கு மேண்டேட்டரியாக இருக்கும். ஸோ அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்கோட் ப்ரிஃபிக்ஸ் செட்டப். இந்த பார்கோட் ப்ரிஃபிக்ஸ் செட்டப் தான் நம்ம லாஸ்ட் வீடியோவாக இதுதான் போட்டிருக்கிறோம். ஸோ அந்த பார்கோடு ப்ரிஃபிக்ஸ் செட்டப் வந்து ஸோ இங்கே இருக்குது சி டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இந்த வீடியோவை எடுத்து பார்கோட் ப்ரிஃபிக்ஸ் செட்டப் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் வந்து default open entry form. Entry form வந்து சேல்ஸ் இருக்குது, பர்ச்சேஸ் இருக்குது, சேல்ஸ் ரிட்டர்ன் இருக்குது, எஸ்டிமேஷன் இருக்குது, ஆர்டர் இருக்குது, பர்ச்சேஸ் ரிட்டர்ன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ட்ரி ஃபார்மை வந்து பை டிஃபால்ட்டாக எதை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த செட்டப்பில் கான்ஃபிக் பேஸ் கான்ஃபிக் ஐஎன்ஐக்குள்ளே போய் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் எப்படின்னு காட்டுறேன். பிரிண்ட் ஜிஎஸ்டி பிரிண்ட் ஜிஎஸ்டி வந்து எப்படி அப்படின்னா, இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து வேரியஸ் ஜிஎஸ்டி நம்ம வந்து பில் பண்ணுவோம். ஒரே பில்லில் வேரியஸ் ஜிஎஸ்டி இருக்கும். இப்போ அஞ்சு பர்சன்ட் இருக்கும், பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும், பதினெட்டு பர்சன்ட் இருக்கும், இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கும். இருபத்தெட்டு பர்சன்ட் மேக்ஸிமம் இருக்கிறது இல்லை. ஸோ இருந்தாலும் இருந்தால் போடுறோம். ஸோ இதை வந்து பில்லில் லாஸ்ட்டாக வந்து அதை டேக்ஸ் வைஸு பிரேக்கப் பண்ணி காட்டணும் இல்லைங்களா, அந்த பிரேக்கப் தான் பிரிண்ட் ஜிஎஸ்டி. ஸோ அதே மாதிரி இந்த கிரிட் சைஸ் பதினாறு அப்படிங்கிறது நத்திங் பட் இந்த கிரிட்டுங்கிறது வந்து இந்த சேல்ஸ் கிரிட் இந்த இது இருக்குது இல்லைங்களா, அந்த ஒன்று டு பதினாலு இந்த பதினஞ்சு வரைக்கும் இருக்கிற இந்த கிரிட்டோட ஃபாண்ட் சைஸ். இப்போ பை டிஃபால்ட்டாக பதினாறு நான் கொடுத்துருக்கேன். பதினாறு உங்களுக்கு வந்து இது கன்வீனியண்ட்டாக போதுமானதாக இருக்கும். ஸோ இதை இது மாற்ற வேண்டாம். இன்கேஸ் பெருசாக வேணும்னா நீங்கள் மாற்றலாம். பெருசாக போக போக கிரிட் சை அதாவது பாண்ட் பெருசாக நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. நீங்கள் கம்மி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் லென்த்தியாக நான் பார்க்கணும், என்னோடய ஐட்டம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கம்மி பண்ணிக்கோங்க. பதினாறு பதினாலு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து அங்கே பண்ணிக்கிறதுக்கு கம் டு எகைன் நான் வந்து இப்போது how to print bill or the or other regional language. Regional other language Malayalam, Hindi இப்படி வந்து உங்களோட ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து அதர் லாங்குவேஜ் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கலாம். நான் தமிழ் நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு என்ட்ரி போட்டு காட்டுறேன். அப்புறம் யூனிட் கன்வர்ஷனையும் ஒரு சின்னதாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஐட்டம் மாஸ்டருக்கு வாங்க.
இது டேக்ஸ் மாஸ்டர். ஐட்டம் மாஸ்டர் வந்து, ஸோ ஐட்டம் மாஸ்டரில் வந்து சுகர் ஃபைவ் கேஜி நான் வந்து இப்போ ஒரு என்ட்ரி போட்டேன். ஸோ இந்த என்ட்ரியை வந்து நான் திருப்பியும் போட்டு காட்டுறேன். இந்த சுகர் ஃபைவ் கேஜ் வந்து நான் ஒரு புது புது ஐட்டமாக நான் வந்து போடுறேன். ஸோ இது வந்து தமிழில் வந்து இந்த இடத்துல எப்படி பிரிண்ட் பண்ணுறதுன்னா, பாமினி லேஅவுட் சுகர் அப்படின்னு சொல்லி பாமினி என்ன லேஅவுட்டோ அதை அப்படியே நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒன் அப்படின்னு பிரிண்ட் பண்ணிங்கன்னா இது இது வந்து தமிழ் வரும். ஸோ ஒன் பிரிண்ட் பண்ணுறதுக்கு எகைன் எஃப் ஃபோர் கொடுத்தீங்கன்னா தமிழ் ஆங்கிலத்தில் மாறும். மேலே தெரியுது பார்த்தீங்களா, தமிழ் எஃப் ஃபோர் கொடுக்க கொடுக்க மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எது செட் எந்த இதில் பிரிண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ தமிழ் தம் ஆங்கிலத்தில் ஒன் கேஜி வந்து நான் ஆங்கிலம் பயன்படுத்துகிறேன். பேக். இப்போ இந்த இடத்துல நீங்கள் தமிழ் ஆங்கிலம் ரெண்டையும் கலந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ இப்போ வந்து ப்ரைஸ் வந்து two hundred, M R P two twenty, twelve percent G S T pack. So இதை அப்படியே விட்டுட்டு நான் வந்து சேவ் அடிச்சிடறேன். Record saved successfully. So அதுக்கப்புறம் இந்த ஐட்டத்துக்கு வந்து ஒரு இன்னர் ஐட்டம் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுவோம். இன்னர் ஐட்டம் க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த ஐட்டம் ஐட்டம் க்ரியேஷனுக்கு கீழே இன்னர் ஐட்டம் க்ரியேஷன். ஸோ இந்த இன்னர் ஐட்டம் க்ரியேஷனில் ஃபஸ்ட்டு வந்து ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேண்டேட்ரி ஃபைலை செலக்ட் பண்ணிக்கப்புறம் நியூ கொடுத்துட்டு ஃபைவ் கேஜ், அந்த ஃபைவ் கேஜ் வந்து ஆல் ஆல்ரெடி எக்ஸிட்னு சொல்லுது. நான் வந்து ஃபைவ் கேஜ் வந்து சிங்கிள் தான் வந்து சிங்கிளும் ஆல்ரெடி இருக்கா. இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸாக வச்சுக்குவாங்க. Five hundred grams pack. So sugar வந்து இருபத்தி மூணு. உங்களோட பேக் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜி டுவெல் பேக்கேஜ் பேக்னே போட்டுக்கலாமே. பேக்கேஜ். இப்போ இதில் வந்து ஐநூறு கிராம் எத்தனை, சாரி இன்னும் ஹெட்டர் ஐட்டமே செலக்ட் பண்ணலை. ஹெட்டர் ஐட்டம் கம்பல்சரி செலக்ட் பண்ணணும். ஹெட்டர் ஐட்டம் செலக்ட் பண்ணி மேலே ஹெட்டர் ஐட்டம் செலக்ட் பண்ணிட்டு தான் கீழே வந்து போடணும். ஓகேங்களா? Five hundred G M S sugar five hundred.
இருபத்தி ரெண்டு, எம்ஆர்பி இருபத்தஞ்சு, ஜி டுவெல், பேக்கு குவான்டிட்டி வந்து அதாவது அஞ்சு கிலோவை வந்து ஐநூறு ஐநூறு கிராமாக பிரித்து விற்றோன்னா எத்தனை குவான்டிட்டி அப்படிங்கிறது இங்கே போடணும். அப்போ என்ன வரும்? பத்து குவான்டிட்டி வரும். பத்து குவான்டிட்டி ஐநூறு கிராம் இன்ட்டு பத்து, அப்போது ஃபைவ் கேஜஸ். இதே தாங்க வந்து ஒரு ஒரு காயில் ஒயர் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா, ஒரு காயில் ஒயர் ஃபார்ட்டி ஃபைவ் metre அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டருங்கிறது ஹெட்டர் ஐட்டமாக இருக்கும். இன்னர் ஐட்டம் போடும்போது ஒன் மீட்டருக்கு வந்து ரேட் போட்டுக்குவீங்க. அந்த ஒன் மீட்டருக்கு வந்து இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ஃபார்ட்டி ஃபைவ்னு நீங்கள் என்டர் பண்ண வேண்டி வேண்டியிருக்கும். ஸோ ஒன் மீட்டருக்கு வந்து ஒன் மீட்டராக பிரித்து வைக்கும்போது ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டு என்டர் பண்ணுவீங்க. ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சு பண்ணுவேன். ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். Record saved successfully. So இந்த மாதிரி தாங்க இன்னர் ஐட்டம் வந்து கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இன்னர் ஐட்டம் வந்து நான் கிரியேட் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வேயிங் மெஷின் போர்ட் செட்டப். இந்த வேயிங் மெஷின் போர்ட் செட்டப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பேஸ் கான்ஃபிக் ஐஎன்ஐ. இந்த பேஸ் கான்ஃபிக் ஐஎன்ஐ வந்து எங்கே இருக்குது? அது வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து டி கோலனில் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். டி கோலன் POS இந்த மாதிரி தான் இன்ஸ்டால் பண்ணணும். டி கோலன் POS ஐஎன்எஸ். இந்த POS ஐஎன்எஸ்க்குள்ள POS ஐஎன்எஸ் கூட இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி டி கோலன் POS ஐஎன்எஸ் இந்த ரூட் டைரக்டரி இதுக்கு ஃபிக்ஸடு. ஸோ இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஏற்கனவே இதை இன்ஸ்டால் பண்ணுற போது அந்த ப்ரொசீஜர்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து அதே ஃபாலோ பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ரொம்ப மெனக்கெட்டெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டு இன்ஸ்டால் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஸ்டால் ஆயிரும். இன்ஸ்டாலர் வந்து எங்கே இருக்குது? இந்த டிஎல்எல்குள்ளே இந்த இன்ஸ்டாலர் இதை ரைட் கிளிக் பண்ணி ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். இதுக்கும் வந்து நம்ம தமிழ், ஆங்கிலம், தமிழில் வந்து ரெண்டு பார்ட்டாக இப்போ வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதனால நீங்கள் அங்கே வந்து அந்த வீடியோ வந்து க்ளீனாக பார்த்துடுங்க. பிஃபோர் வந்து உங்கள் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மொத்த வீடியோ இருபத்தி ஏழு வீடியோ இதோட சேர்த்துனா இருபத்தெட்டாவது வீடியோ இதுங்க. நீங்கள் வந்து இந்த இருபத்தெட்டு வீடியோவோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை மணி நேரம். அதை வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. காம்ப்ளிகேட்டடாக உங்களுக்கு போகாது. அப்படி நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம உள்ளேயே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னா உங்கள் டேலண்ட்டு தான். நீங்கள் உங்களுக்கு டேலண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். இன்கேஸ் வந்து அது அது வந்து என்னதான் டேலண்ட் இருந்தாலும் ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணி பண்ணி நீங்கள் உங்களோட ப்ராடக்டை க்ரியேட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுறது ரொம்ப கரெக்டான வே ஆஃப் மெத்தடாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அப்படி பண்ணுங்கள்.
ஸோ அந்த கான்ஃபிக் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. S printer, base config I N I, இந்த ரெண்டு கான்ஃபிகில் தான் நம்ம இப்போ சேஞ்சஸ் பண்ண போகிறோம். இந்த சேஞ்சஸ் வந்து நான் ஆல்ரெடி நான் ஒரு நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த தான் அந்த ரெண்டு எஸ் பிரிண்டரும் அந்த பேசிக் கான்ஃபிக் ஐஎன்ஐயும். ஸோ இந்த கான்ஃபிக் ஐஎன்ஐயில் இந்த கிரிட்டோட ஃபாண்ட் சைஸ் வந்து அந்த நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த கிரிட்டோட ஃபாண்ட் சைஸ் அது வந்து உங்களோட. இங்கே டைமரை ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டைமரை ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்களோட பில்லில் டைமர் போய்கிட்டு இருக்கும் இல்லையா, ஜீரோ பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி ஹைடு பிரிண்ட் நேம், பிரிண்ட் நேமை ஹைட் பண்ணீங்க அப்படின்னா பார்சியலாக ஹைட் ஆகும். எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ பார்சியலாக ஹைட் ஆகிருக்கு. இந்த பிரிண்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் தான் வருது. இதை வந்து நோ கொடுத்தீங்க அப்படின்னா ஐட்டம் நேமும் இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நான் என்ன பார்க்க வந்தோம் அப்படின்னா வேயிங் மிஷின் போர்ட் செட்டப். இந்த வேயிங் மிஷின் போர்ட் செட்டப் வந்து கீழே வந்து டிஜிட்டல் ஸ்கேல் அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த டிஜிட்டல் ஸ்கேலை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் ஆர்எஸ் தேர்ட்டி டூ கேபிளை யூஸ் பண்ணி வேயிங் மிஷினை கனெக்ட் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இதை ஆன் பண்ணிவிட்டு அந்த போர்ட் நம்பர், இந்த போர்ட் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த போர்ட் நம்பரை நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னாக்க கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு மேனேஜ் டிவைஸ் மேனேஜர், டிவைஸ் மேனேஜருக்குள்ளே போயிட்டு உங்களோட காம்போர்ட், காம்போர்ட் வந்து எந்த இடத்துல கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு இங்கே பார்க்கணும். ஸோ இந்த பார்த்துட்டு இதை தான் வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி போடணும். எங்கே நம்மளோட பேஸ் கான்ஃபிக் ஐஎன்ஐயில் இதில் வந்து அந்த போர்ட் வந்து எந்த எந்த போர்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இதை என்டர் பண்ணிங்கன்னா உங்களோட டிஜிட்டல் மிஷின் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இவ்வளோதாங்க அந்த டிஜிட்டல் மிஷின் செட்டப். அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் வந்து என்ன சொல்லியிருக்கிறோம், பார்கோடு ப்ரிஃபிக்ஸ் செட்டப். இந்த பார்கோடு ப்ரிஃபிக்ஸ் செட்டப்புக்கு நம்ம வந்து ஒரு பதினேழு நிமிஷம் வீடியோ நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ இருபத்தி ஏழாவது video barcode prefix setup. So அந்த பார்கோடு ப்ரிஃபிக்ஸ் செட்டப் வந்து ஸோ இதில் இருக்கு பார்த்தீங்கன்னா சி டுவெண்ட்டி ஃபோர். இந்த சி டுவெண்ட்டி ஃபோரை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துருங்க. ஓ four minutes five minutes video தான் நம்ம போட்டிருக்கோம், ரொம்ப பெரிய டியூரேஷன் கூட இல்லை. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் டிஃபால்ட் ஓப்பன் என்ட்ரி ஃபார்ம், ஓகேங்களா. டிஃபால்ட் ஓப்பன் என்ட்ரி ஃபார்ம்ங்கிறது வந்து நத்திங் பட் இப்போது CashoPOS ஓப்பன் பண்ணிங்கன்னா சேல்ஸ் கிரியேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்பியர் ஆகணுமா, இல்லை எனக்கு பர்ச்சேஸ் வேணுமா, அல்லது வந்து எஸ்டிமேஷன் வேணுமா, அல்லது வந்து சேல்ஸ் ரிட்டர்ன், பர்ச்சேஸ் ரிட்டர்ன், இந்த மாதிரி என்ட்ரி ஃபார்ம் வந்து எது டிஃபால்ட்டாக ஓப்பன் ஆகி நிற்கணும் அப்படின்னு இங்கே டிசைட் பண்ணுறதுக்கு அந்த கான்ஃபிகில் வந்துட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்து நான் எஸ்டிமேஷன் வந்து பை டிஃபால்ட்டாக ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு சேல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னா சேல்ஸை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சேல்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் அடிச்சிங்கன்னா எப்போவுமே இந்த சேல்ஸ் கிரியேஷன் வந்து ஓப்பன் ஆகி நிற்கும். ஸோ அதுக்காக அது.
அடுத்தது பிரிண்ட் ஜிஎஸ்டி. இந்த பிரிண்ட் ஜிஎஸ்டி வந்து நான் ஒரு பில்லை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த பில் வந்து போட்டிருக்கேன். இதில் பெரிய நான் ஜிஎஸ்டி குரூப் பை பண்ணி பண்ணியிருக்கிறேனா அப்படின்னா இல்லை. ஒரு ஏதாவது ஒரு அன் என்ட்ரி போடுறேன். இது பேஜ் அப் பேஜ் டவுன், அது மேலே கீழே போகிறதுக்கு. இப்போ நான் வந்து செவன் ஒன் டூ ஒன் அப்படிங்கிற அந்த ப்ராடக்ட் கோடை செலக்ட் பண்ண, சுகர் ஃபைவ் கேஜ் இரநூறு கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். இதுக்கு பிரிண்ட் கொடுக்குறேன். இந்த பிரிண்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒரு பிரேக்கப் வருது இல்லைங்களா, டுவெல் பர்சன்ட்டு. ஸோ இந்த பிரேக்கப் வந்து காட்டும். ஸோ ஜிஎஸ்டி வந்து நீங்கள் பில்லில் காட்டுறீங்க அப்படின்னா இது அப்பியர் ஆகும். ஸோ அதுக்கு தான் அந்த பிரேக்கப் டீ டீட்டெயில். அது அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா இதில் வந்து ஜிஎஸ்டி இந்த பிரிண்ட் ஜிஎஸ்டி வந்து எஸ் கொடுக்கணும். ஸோ அந்த எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அப்பியர் அப்பியர் ஆகிடும். இந்த பிரேக்கப் வந்து உங்களுக்கு அப்பியர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓவராலாக இதில் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த கிரிட் ஃபாண்ட் சைஸு வந்து இந்த கிரிட்டோட ஃபாண்ட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த செட்டப் க்ரியேஷன். இந்த செட்டப் க்ரியேஷன் உங்களுக்கு எல்லா யூசர்ஸ்க்கும் நாங்கள் கொடுக்குற ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஒரு மூணு மணி நேரம் வீடியோ நாங்கள் இதில் போட்டிருக்கோம். மூன்றரை மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் வந்து தயவு செஞ்சு எல்லாத்தையும் பார்த்துடுங்க. பார்த்துட்டு உங்களோட இன்ஸ்டாலேஷனை கண்டினியூ பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களோட ஐட்டம் க்ரியேட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு இன்னர் ஐட்டம் க்ரியேஷன் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொன்றா உங்களோட ஐட்டம் என்ட்ரியை இப்போ முடிச்சுட்டு உங்களோட இன்வாய்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட வணிகம் சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.